நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷன் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். ஆகஸ்ட் மாதம் ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. ஆகஸ்ட் மாதத்துல முதல்ல என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆகஸ்ட் மாதத்துல மூன்று பிரதோஷங்கள் வர்றது ரொம்ப சிறப்புங்க. அதுவும் ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி, ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி, ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி, இந்த மூணு நாட்களும் வந்து பார்த்தீங்கன்னா பிரதோஷம் சிவ வழிபாடு மிகச்சிறந்த நன்மையை உங்களுக்கு கொடுக்குங்க. இந்த ஆகஸ்ட் மாசத்துல என்ன சிறப்பு அப்படின்னா, ஆடி மாசத்துல வர்றனால நிறைய கோவில்கள் வழிபாட்டு முறைகள் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல வரும். அதுவும் ஆகஸ்ட் மூணாம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடிப்பெருக்கு, ஆடி பதினெட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்க, அது. அடுத்து நாலாம் தேதி ஆகஸ்ட் நாலு ஆடி அமாவாசை வருதுங்க. ஆகஸ்ட் ஏழாம் தேதி ஆடிப்பூரம் வருதுங்க. ஆடிப்பூரம் எல்லா அம்மன் கோயில்கள்லையும் மிகச்சிறப்பாக வந்து வழிபாடுகள் நடக்குங்க. குறிப்பாக கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அம்மனுக்கு வளையல் சாத்தி வழிபாடு பண்ணுறது, ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைகளில் கூழ் ஊத்துறது, இதெல்லாம் மிகச்சிறந்த ஒரு நல்ல யோகத்தை வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. ஆகஸ்ட் எட்டாம் தேதி அப்படின்னு பார்த்தோம்னா நாக சதுர்த்தி. ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி கருட பஞ்சமி வெள்ளிக்கிழமை வருதுங்க. அடுத்து பதினாறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்க. வரலட்சுமி விரதம் பெண்கள், சுமங்கலி பெண்கள் இருக்க வேண்டிய, கடைபிடிக்க வேண்டிய ஒரு விரத முறை. அப்போ குடும்பத்தோட மகிழ்ச்சிகள் வந்து நல்லா இருக்கும், கணவரோட ஆயுள் வந்து பார்த்தீங்கன்னா நீடிக்கும். அதுக்கான ஒரு பூஜை, மிகச்சிறப்பான பூஜை, வருடம் வர வருடம் ஒரு முறை வரக்கூடிய பூஜை அந்த பதினாறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வருதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பத்தொம்போதாம் தேதி ஆவணி மாதம் முதலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆவணி அவிட்டம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி கோகுலாஷ்டமி. இந்த மாதிரி இந்த மாதம் சிறப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சிறப்பு நிறைந்த மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கு. இப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் கிரக நிலைகள் எப்படி சப்போர்ட்டா இருக்கு, என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. உங்களோட ராசிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மாத தொடக்கத்துல சந்திரன் இருக்காருங்க. சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல, மூன்றாம் இடத்துல சுக்கிரன் புதன், நான்காம் இடத்துல கேது, அப்புறம் ஒன்பதாம் இடத்துல வக்ரம் பெற்ற சனி, பத்தாம் இடத்துல ராகுங்க, பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் குரு. இதுதான் இந்த மாத தொடக்கத்துல உங்களுக்கான கிரக அமைப்புங்க. உங்கள் ராசிநாதன் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருக்காருங்க. உங்கள் ராசிலேயே சந்திரன் இருக்காரு. அப்ப நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா பலிதமாகும். ராசிநாதன் மூன்றாம் இடம், மூன்றாம் இடம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம். அதே மாதிரி நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தீங்கன்னா இந்த சமயத்துல நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேச்சை மூலதனமாக மூன்றாம் அதிபதி ரெண்டுல இருக்காங்க. அதனால பேச்சை மூலதனமாக கொண்டு வந்து பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே இந்த மாதம் சாதகமாக இருக்கும். மூன்றாம் அதிபதி சூரியன் உங்களோட ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். நட்பு பெற்று இருக்கிறதுனால பேச்சின் மூலியமாக பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மூன்றாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் புதனும் இருக்காங்க. செவ்வாய் சனி பார்வை அங்கே இருக்கு. அப்போ கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். வெளிநாடு ஆன்சைட் போகணும், அங்கே நாங்கள் வெளிநாட்டில் வந்துட்டு நாங்கள் சிட்டிசன்ஷிப் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குங்க. அதே மாதிரி உங்களோட இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இப்போ சரியாகும். அவருக்கு தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏதாவது இப்போ வந்து சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அவருக்கு சொத்துக்கள் சேர்க்கை அப்படிங்கிறதும் இப்போ ரொம்ப சூப்பராக இருக்கு. நான்காம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கேது இருக்காருங்க. நான்காம் இடம் அப்படிங்கிறது வீடு, வண்டி, வாகனம், மனை அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்க. இப்போ நீங்கள் வந்து புதுசாக நிலம் வாங்குறது, இல்லை வந்து வீடு புதுசாக கட்ட ஆரம்பிக்கிறது, இல்லை ஏற்கனவே பாதியிலேயே வந்து வீட்டை கட்டிட்டு அதுக்கு மேலே கட்ட முடியலைங்க அப்படின்னு ஒரு இடைஞ்சல்ல நிற்குது இப்படிங்கிற சூழல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேதுவால் நடந்திருக்குங்க. இப்போ குருவோட பார்வையும் அதில் படுறதுனால அந்த தடங்கல்கள்லாம் நீங்கி நீங்கள் நிலம் வாங்குறதுக்கு, வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் புதன் வக்ரம் பெற்றிருக்காருன்னு சொன்னேன். அதனால டாக்குமெண்ட் விஷயத்துல கவனமாக இருங்க. வாங்கக்கூடிய சொத்துக்கள்லாம் ஏதாவது வில்லங்கங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அனலைஸ் பண்ணிட்டு வாங்குறது உங்களுக்கு ரொம்பவே சிறப்புங்க. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஞாபக சக்தி அதிகரிக்கும். அது இவ்வளோ நாள் கொஞ்சம் வந்து ஞாபக சக்தி இல்லாத மாதிரி இருந்திருப்பாங்க, நல்ல மார்க் வந்திருக்காது. இப்போ அவங்களுக்கு ஒரு நல்ல ஞாபக சக்தி வரும். அந்த அதனால ஒரு நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி இன்னும் நல்ல மதிப்பெண்கள் வாங்கணும், போட்டித் தேர்வு எழுதி வேலைக்காக படிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே விநாயகர் வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லது. கேதுவனால வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து ஜெயிக்கக்கூடிய தன்மையை வந்து பார்த்தீங்கன்னா கேதுக்கான அதிபதி விநாயகர் கொடுப்பார். அதனால விநாயகர் வழிபாடு உங்களுக்கு படிப்புல ஒரு நல்ல மதிப்பெண்கள் வாங்குறதுக்கு சப்போர்ட்டா இருக்குங்க. அடுத்து அஞ்சாம் அதிபதி சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்கிறனால குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், மூன்றாம் இடம் அப்படின்னா சிறு பயணம்னு சொல்லுவோம். அப்ப உங்க ஊரை விட்டு வெளியூர்ல போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சூப்பரா இருக்கு இந்த மாதம். இந்த மாதம் ட்ரீட்மெண்ட் போகணும்னு நினைக்கிறவங்க நல்லா விசாரிச்சுட்டு ஒரு வெளியூர் டாக்டரை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு இந்த மாதம் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குங்க. இந்த மாதத்துல பண்ணக்கூடிய குலதெய்வ வழிபாடு குலதெய்வத்தோட முழு அனுகிரகத்தையும் உங்களுக்கு வாங்கி கொடுக்கும். அடுத்து ஆறாம் அதிபதி செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல இருக்காருங்க. ஆறாம் அதிபதி செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உத்தியோகத்துல ஒரு இடம் மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த சமயத்துல வேலையை விட்டுறாதீங்க. விட்டீங்கன்னா புதுசா வேலை கிடைக்கிறது சிரமமா போயிடும். ஏன்னா உத்தியோகத்துல சில சில சிக்கல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படிங்கும்போது தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. விட்டுட்டீங்கன்னா புதுசு கிடைக்காது. ஆனா வேலை இல்லாதவங்களுக்கு இந்த சமயத்துல வேலை இல்லை, டிரான்ஸ்ஃபர் வேணும்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது இந்த சமயத்துல ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏற்பட்ட கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்கு. குரு பார்வை ஆறாம் இடத்துல படுதுங்க. இதுக்கு முன்னாடி ஏதாவது உடல்நிலை சரியில்லாம இருந்துச்சுன்னா இந்த சமயத்துல குருவோட அருளால கரெக்டான ஒரு டாக்டர் கிடைச்சி உங்களோட வியாதிக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது நல்லபடியா கிடைக்கும். அடுத்த ஏழாம் அதிபதி பன்னெண்டுல இருக்கிறனால உங்களோட வாழ்க்கை துணைக்கும் டிரான்ஸ்ஃபருங்க, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு, மனைவி வழி சொத்துக்கள் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா உங்களோட வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. உடல்ல ஏதாவது தொந்தரவுன்னு சொன்னாங்கன்னா உடனே கூட்டு போய் ஒரு செக்கப் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயங்க. அடுத்து எட்டாம் அதிபதி சனி ஒன்பதுல வக்ரம் பெற்று இருக்கிறார். அப்ப நீண்ட நாளா ஒரு தீர்க்க முடியாத வியாதிகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல மருத்துவர் கிடைச்சி ஒரு சர்ஜரி பண்ணி இந்த சமயத்துல அந்த வியாதிக்கே நீங்க குட் பை சொல்ற மாதிரியான ஒரு சூழல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து இன்சூரன்ஸ் மூலியமாக உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீண்ட நாளா வராத பணம் வந்து ஒரு வர்றதுக்கும் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கார். புதன் சுக்கிரன் பார்வை அங்க இருக்கு. பத்துல ராகு இருக்கு. பத்தாம் அதிபதி பன்னெண்டுல இருக்காங்க. இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் உங்களுக்கு தொழில்ல ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். குறிப்பா சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில், அதாவது ஆடை ஆபரணங்கள், ஆஹ் சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கு, மீடியா துறையில இருக்கிறவங்களுக்கு, சாஃப்ட்வேர்ல இருக்கிறவங்களுக்கு, கம்ப்யூட்டர் டிசைனிங் பண்ணக்கூடிய தொழில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதுவும் கலைத்துறையில் இருக்கிறவங்க வெளிநாட்டு வாய்ப்புகள் வரும். அங்கே போய் ப்ரோக்ராம் பண்ணுறது இந்த மாதிரியான சூழலில் உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்குங்க. படிப்பிற்காக வெளிநாடு போகணுன்னு காத்துட்ருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி வேலைக்காக கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சிருந்தாங்க இந்த மிதுன ராசிக்காரங்க அப்படின்னா இந்த சமயத்தில் அவங்களுக்கு ஒரே இடத்துல டிரான்ஸ்ஃபர் கிடச்சி நீங்கள் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி இந்த சமயத்தில் தொழிலை விரிவாக்கம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜா சுய ஜாதகத்தை பார்த்துட்டு உங்களுக்கு நல்ல தசாபுத்திகள் இருக்கும்போது உங்கள் தொழிலை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த சமயத்தில் விரிவாக்கம் பண்ணுறது உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குங்க. அதே மாதிரி பண வரவு நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் செலவும் இருக்கிறனால நீங்கள் இந்த மாதிரி தொழிலை விரிவாக்கம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல விஷயம்தாங்க. மூத்த சகோதரனோட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க.
சனியோட பார்வை உங்க பதினோராம் இடமான சகோதர மூத்த சகோதர ஸ்தானத்தை பார்க்குது. அவர் வண்டி வாகனங்கள்ல போகும்போது கொஞ்சம் கவனமா போறது ரொம்பவே நல்லதுங்க. திருமணத்துக்கு வந்து தாயார் மூலியமாக நல்ல செய்திகள் வரும். அதாவது திருமணம் ஆகாதவர்களுக்கு உங்க அம்மா வழியிலிருந்து ஒரு பொண்ணு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல செய்திகள் உங்களுக்கு இந்த சமயத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. இப்போ வந்து இந்த மாதத்தை இன்னும் சிறப்பாக மாத்திக்கணும் அப்படின்னா விநாயகர் வழிபாடும் சனிக்கிழமை சனீஸ்வரனுக்கு வந்து நல்லெண்ணெய் விளக்கு போடுறதும் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுது கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம். இன்னும் இந்த மாசத்துல நீங்க புதுசா ஏதாவது தொழில் தொடங்குறது, இல்ல திருமணம் ரீதியா ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா, இல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், அதுல ஏதாவது தாமதங்கள் இருக்கு அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை இந்த ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டு உங்கள் ஜாதகத்தை உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.